ஹலோ ஹாய் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹமீத். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, சினிமாவின் தளபதி, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், ரசிகர்களாலும் தொண்டர்களாலும் எதிர்பார்க்கப்படும் வருங்கால முதலமைச்சர் விஜய் அவர்கள் ஈரோடு மாவட்டத்திற்கு டிசம்பர் 18 அன்று வருகிறார். அவர் ஆரம்பித்த தமிழக வெற்றி கழக கட்சி கூட்டத்தை, ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்துவதற்காண்டி ஈரோடு மண்ணிற்கு டிசம்பர் 18 அன்று வருவது உறுதி செய்யப்பட்டு விட்டது. இந்த செய்தியை கேட்டு ரசிகர்களும் தொண்டர்களும், ஏன் விஜயை பிடிக்கின்ற பொதுமக்களும், முக்கியமா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்களும் ரொம்ப உற்சாகத்தை இருப்பதாக சொல்லப்படுகிறது விஜயை பார்ப்பதற்காக. அதன் பிறகு இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கிறதுக்காண்டி 25,000 பேர் கலந்து கொள்கிற அளவுக்கு இந்த மாநாட்டை உருவாக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. முக்கியமா பெண்களுக்கு ஒரு 2000 பெண்களுக்கு வந்து 4 செட்டுகள் 500 500 பேர் 4 செட்டுகள் போடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. முக்கியமா பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு முக்கியமாக இருப்பதற்காண்டி இந்த பொதுக்கூட்டம் அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அங்கே வந்து விஜய் என்ன பேச போகிறாங்கிறது நம்ம அனைவரும் பார்ப்போம். அதன் பிறகு பல அரசியல் விமர்சனங்களுக்கு மத்தியில், சவால்களுக்கு மத்தியில் இந்த மாதிரி பொதுக்கூட்டத்தை நடத்த விஜய் அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார். இந்த பொதுக்கூட்டம் முக்கியமான ஒரு பொதுக்கூட்டமாக இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த பொதுக்கூட்டத்தில் விஜய் அவர்கள் சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. முக்கியமா மக்களிடத்தில் இவர் வந்து என்ன பேச போகிறார், எதை பற்றி பேச போகிறார், குறிப்பாக தமிழகத்தின் எதிர்கால திட்டங்களை பற்றி என்னென்ன வாக்குறுதிகள் கொடுக்க போகிறார் என்று மக்கள் மனதில் ஓடிக்கொண்டு இருக்கிறது. டிசம்பர் 18 அன்று விஜய் அவர்கள் வந்த பிறகுதான் தெரியும் அவர் என்ன ஒரு வித்தியாசமாக சொல்ல போகிறார், இதனால் மக்களுக்கு என்ன பயன், இதிலிருந்து பல அரசியல் கட்சிகள் வாக்குறுதிகளை விட இவரோட வாக்குறுதிகள் எந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு, புதுமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்களிடத்துல ரொம்ப எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா நம்ம எதிர்பார்ப்போம். டிசம்பர் 18 அன்று ஈரோடு மாவட்ட மக்கள் அனைவருக்கும் ஒரு திருவிழா தான். கண்டிப்பா நம்ம எதிர்பார்ப்போம். அவர் என்ன பேச போறாரு, அதுல இருந்து ஒரு என்ன ஒரு மாற்றம் வரப்போகுது, அரசியல் பக்க தேர்தல் நெருங்கிருச்சு, இதுல இருந்து அவர் என்ன புதுமையை கொண்டு வராங்கிறதா அவர்கிட்ட கேட்டாதான் தெரியும். டிசம்பர் 18 என்று நம்ம அனைவரும் எதிர்பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு முக்கியமான செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனல்ஸை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் ஒரு செய்தியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.